உனக்கான விதிக்கப்பட்ட நேரம் வந்துருச்சுன்னா ஒரு நிமிஷம் முந்தவும் முந்தாது, பிந்தவும் பிந்தாதுன்னு சொன்னான். ஒரு நிமிஷம் நீ பிந்த முடியாது. இன்னைக்கு 8 மணிக்கு என் உயிர் பறிக்கப்படும் இறைவன் எழுதி வைத்திருந்தால் அந்த 8 மணிக்கு முன்னால நான் சாகவே மாட்டேன். எல்லாரும் சாகடிக்க முடியாது. துப்பாக்கி எடுத்து சுட்டா கூட நான் சாக மாட்டேன். 8 மணிக்கு 8:01க்கு நான் உயிரோடு இருக்க மாட்டேன். அது இறைவனுடைய நியதி என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. இது என்ன செய்யுது? ஒரு துணிச்சலை கொடுக்க மனுஷனுக்கு. ஆனா உயிர் பயத்துக்கு தானே தப்பு செய்யறான். தவறு செய்பவன் எந்த நிலையிலும் நீ என்ன செய்யற? நியாயத்தின் பக்கம் நில்லு, மக்களுக்கு உதவி செய்வதற்காக நில், கஷ்டப்படுறவனுக்கு உதவி செய்வதற்காக நில்லு. அப்ப அது போன்ற ஒரு துணிச்சலை திருக்குர்ஆன் வழங்குது. அப்ப திருக்குர்ஆன் என்பது எப்பேற்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் போது அவர்கள் சொல்கிறார்கள், பல்வேறு இதுக்கு முன்னால் நபிமார்கள்லாம் வந்திருக்காங்க. இஸ்லாத்தினுடைய நம்பிக்கையில ஜீசஸ் என்று சொல்லக்கூடிய இயேசுநாதர் சொல்றோம் இல்லையா, அவர் வந்து திருக்குர்ஆனுடைய பார்வையில், இஸ்லாமுடைய பார்வையில் அவர் ஒரு இறை தூதர். நபிகள் நாயகத்துக்கு முன்னால இவரை போன்றே இறைவனுக்காக தூதராக வந்தவர் என்று இஸ்லாம் சொல்கிறது. அவருக்கு பல அற்புதங்களை இறைவன் வழங்கினான். குருடர்கள் மீது கண்ணில் கை வச்சு தடவிட்டா அவருக்கு பார்வை கிடைக்கும். தொழுநோயாளர்களை தடவினால் தொழுநோயிலிருந்து அவர் விடுதலை பெறுவார். இப்படியெல்லாம் இன்றைக்கு கூட ஒரு சில கிறிஸ்துவ அமைப்புகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு இறைவனுடைய உத்தரவை கொண்டு அந்த இறை தூதரான ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய ஜீசஸ் செய்தார் என்பதை திருக்குர்ஆன் உண்மைப்படுத்துகிறது. அதே போன்று மோசஸ், மூசா அலைஹிஸ்ஸலாம் என்று குர்ஆன் சொல்லக்கூடிய மோசஸ் தன்னுடைய தடியை கொண்டு மிகப்பெரிய சூனியக்காரர்கள் நிரம்பிய பிறவனுடைய சபை, அவன் ஒரு மன்னன், அந்த மன்னன் அக்கிரமக்கார மன்னனை எதிர்த்து போராடியவர் மூசா என்கின்ற மோசஸ், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர் கையில ஒரு கம்பு வச்சிருப்பாரு. இவன் ஒரு கயிறை போட்டு பெரிய அளவுல பாம்பு மாதிரி நெளிய விடுறான் அந்த சூனியக்காரர்கள்லாம். அப்ப வந்து இறைவன் என்ன சொல்றான், நீ மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசாவே நீ உன்னுடைய தடியை கீழே போடுன்னு சொல்லும் போது கையில் இருந்த தடி கீழே விழுகிறது. அது எல்லா பாம்புகளையும் முழுங்கி விட்டதாக திருக்குர்ஆன் சொல்லுகிறது. இது மோசஸ்னுடைய அந்த வரலாற்றில் சொல்லப்படக்கூடிய ஒரு வரலாற்று செய்தி. அப்ப இதெல்லாம் அற்புதமாக பல்வேறு நபிமார்களுக்கு இறைவன் வழங்கினான். எனக்கு வழங்கப்பட்ட ஒரே அற்புதம் இந்த திருக்குர்ஆன் என்று நபிகள் நாயகம் சொல்றார். அப்ப திருக்குர்ஆன் என்பது ஒரு அற்புதம் என்று சொன்னால் அது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் இன்றைக்கு அதை நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கிறது. அது சொல்லக்கூடிய அந்த தைரியத்தை எடுத்துக்கொண்டுதான் இன்றைக்கு இது போன்ற நேரங்களில் துணிச்சலாக இந்த மக்களால் நிற்க முடிகிறது. தன்னுடைய பொருளாதாரம் நினைச்சா கூட மக்களுக்கு வாரி வழங்க முடிகிறது, கொடுக்க முடிகிறது. இது எல்லாம் எப்படி நிகழ்கிறது என்று சொன்னால் மனிதநேயத்தோடு மக்கள் வாழ வேண்டும். நீ உண்டு உன் குடும்பம் உண்டு வாழக்கூடாது, மற்ற மக்களையும் பார், கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவி செய், பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிறவனுக்கு போய் உதவி செய், கடன்ல சிக்கிட்டு இருக்கிறவனுக்கு போய் உன்னால முடிஞ்ச ஏதாவது ஒரு சின்ன உதவி செய். உங்ககிட்ட பொருளாதாரமே இல்லையா, தெருவில் நடந்து போயிட்டு இருக்கிற தெருவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லையோ முள்ளையோ ரோட்ல கிடக்கிறத அப்புறப்படுத்து, அது கூட நன்மை தான். இன்னொன்னு ஒரு படி மேல போய் நபிகள் நாயகம் சொன்னாங்க, உங்கள்கிட்ட பொருளாதாரம் இருந்தா தான் தர்மன்றது இல்லை, உன்னுடைய சகோதரனை பார்த்து ஒரு புன்முறுவல் பூத்து ஒரு சிரிக்கிற பாருங்க, அது கூட தர்மம் தான், அது கூட நன்மைதான் என்று நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். ஆக இதையெல்லாம் சொல்வதுதான் இந்த திருக்குர்ஆனுடைய அந்த வழிமுறையாக இருக்கிறது, செய்திகளாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இந்த அருமையான இஃப்தார் நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும், நம்முடைய சகோதர சமுதாயங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய ரமலான் வாழ்த்துக்களையும் சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி பேசுகிறேன். வாய்ந்த.